சிறப்பாக மாற்றினார். அவனுடைய அதிகாரத்துக்கு கீழே அந்த பார்வோன் ஜனங்களும் பார்வோனுமே இருந்தான். ஏன்னா உன்னுடைய வாக்கு வார்த்தை இல்லாமல் ஒரு கையை காலை அசைக்கக்கூடாது. உத்தரவு போட்டான். அவனுக்கு முத்திரை மோதிரமாக கர்த்தர் உயர்த்தினார். அந்த யோசேப்பை கொண்டு கர்த்தர் பல காரியம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஊழியத்தின் பாரு, நமக்கு பல பிரச்சனைகள் வருதான், பல பாடங்கள் வருதான், பல சிலுவைகள் வருதான். எல்லாவற்றையும் கடந்து வர செய்வது நம்ம வேலை இல்லை. நம்மோடு கூட ஒத்தாசையாக கர்த்தர் வருகிறார். அல்லேலூயா. நம்மோடு யார் வராங்க?
Hallelujah.
உலகத்தின் முடிவு சகல நாட்களோடு கூட இருக்கிற சொன்னேன். இயேசுவானவர் நம்மோடு கூட வருகிறார். அவர் ஒத்தாசை கொடுப்பார், ஏற்ற வேளையில சகாயம் செய்வார், ஏற்ற வேளையில நமக்கு ஆதரித்து வழிநடத்துவார். அதனால கீழே கொடுக்கப்பட்ட ஒரு 8 7 காரியங்கள் உங்களோட சொல்றேன். மிகப்பெரிய ஒன்று நம்மை நோக்கி வருகிறது. மிகப்பெரிய ஒன்று நம்மை நோக்கி வருகிறது. சங்கீதம் 126 25ஆம் சங்கீதம் ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் முழுவதையும் பார்க்கும்போது உங்களுக்கு பல காரியங்கள் வசனத்தின் மூலமாக கர்த்தர் உணர்த்துவார். நம்மை நோக்கி ஒன்று நம்மை நோக்கி, நம்ம ஊழியத்தை நோக்கி, சபையை நோக்கி, நம்ம குடும்பத்தை நோக்கி வருகிறது என்று அறிக்கை செய்யுங்கள். இழந்து போனதை எல்லாம் திரும்ப கொடுக்கிறார் என்று விரும்புங்கள், நேசியுங்கள், அறிக்கை செய்யுங்கள். அது மட்டுமல்ல, இயற்கைக்கு அப்பாற்பட்ட எண்ணி முடியாத பெருக்கங்கள் உண்டாகும். அல்லேலூயா. நம்மளோட வாழ்க்கை என்ன தெரியுங்களா?
Hallelujah.
பெருக்கம் உண்டாகும். எங்க பெருக்கம் உண்டாகும்? சபையில மக்கள் ஞானஸ்நானம் எடுத்து பெருக்கம் உண்டாகும். சபை பெருக்கணும். நம்ம இன்னும் ஊழியங்களா வாசல்கள் விரிவாக்கணும். நம்மளோட ஊழியத்தின் நாட்கள் இன்னும் பெருக வேண்டும். நம்ம 24 மணி நேரத்தை எத்தனை மணி நேரம் ஊழியம் செய்தோம், இதுவரைக்கும் எத்தனை மணி நேரம் ஊழியம் செய்தோம், இனிமே எத்தனை மணி நேரம் ஊழியம் செய்யணும். அல்லேலூயா. அதை நாம் எண்ண வேண்டும். நாலாவதாக தேவனுடைய கவர்ந்து இழுக்கும் தன்மை. தேவன் கவர்ந்து இழுக்கக்கூடிய தன்மை தண்ணி நம்மிலிருந்து வெளிப்படும், நம்மிலிருந்து வெளிப்படும் என்று உறுதியாக நம்ப வேண்டும். தேவனுடைய கவர்ச்சி, தேவனுடைய எண்ணங்கள், தேவனுடைய பார்வைகள் நம்மளமாக என்ன பண்ணும், இழுக்கக்கூடிய தன்மை நம்மிலிருந்து வெளிப்படும். அதாவது தேவனுடைய கவர்ச்சியானது இழுத்து நம்மை தன் எண்ணிலிருந்து உங்களிலிருந்து வெளிப்படும் என்று தேவனாய் கர்த்தர் தீர்க்க தரிசனமாக சொல்கிறார். தீர்க்க தரிசனம் சொல்ல வார்த்தைகள். கர்த்தர் 5, கர்த்தர் என் மூலமாய் கிரியை செய்து தன்னையே வெளிப்படுத்துவார். அல்லேலூயா. யார் மூலமாக?
Hallelujah.
நம் மூலமாக, உங்கள் மூலமாக, என் மூலமாக கர்த்தர் கிரியை செய்து அவரை வெளிப்படுத்துவார். அல்லேலூயா. இந்த அதிகாரம் 3 அதிகாரம் பார்த்து நிறைய காரியங்கள் வெளிப்படும். அது மாத்திரமல்ல, உனக்காகவும் உன் குடும்பத்துக்காகவும் ஆயத்தம் பண்ணி வைத்த காரியங்கள் உன்னை வந்து அடைய போகிறது. நம்ம குடும்பத்துல எந்தெந்த காரியங்கள் தடைபட்டு இருக்கிறதோ, எந்தெந்த ஆசீர்வாதம் தடைபட்டு இருக்கிறதோ, நம்ம ஊழியத்துல எந்தெந்த காரியம் அடைபட்டு இருக்கிறதோ, தடைபட்டு இருக்கிறதோ, எல்லாவற்றையும் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார் ஆண்டவர். அந்த ஆயத்தம் பண்ணி வைத்த அத்தனை காரியங்களும் நம்மை வந்து அடைய போகிறது. அல்லேலூயா.
Hallelujah.
என்னுடைய உண்மைத்தன்மையை கனப்படுத்துகிற நேரம். அதாவது உங்களுடைய உண்மைத்தன்மை எந்த அளவுக்கு கர்த்தருக்கு உண்மையாய் புத்தகமாய் நம்முடைய பணி செய்கிறோமோ அதே நேரம் கர்த்தர் சொல்வார், நீ விதைத்த விதைகளை அறுத்துக் கொள்கிற நேரம். அல்லேலூயா.
Hallelujah.
ஆசீர்வாதமா இருந்தாலும் சரி, பொருளாதார ஆசீர்வாதமா இருந்தாலும் சரி, பூமிக்குரிய ஆசீர்வாதமா இருந்தாலும் சரி, ஊழியத்துக்குரிய ஆசீர்வாதமா இருந்தாலும் சரி, சபைக்குரிய ஆசீர்வாதமா இருந்தாலும் சரி, நித்தியத்துக்குரிய ஆசீர்வாதமா இருந்தாலும் சரி, எல்லா ஆசீர்வாதங்களையும் இந்த ஆண்டிலே அறுத்து கொள்ளக்கூடிய நேரம். ஆகையினால இந்த சுகமாய் பெற்று பலமாய் பெற்று சுதந்திரத்துக் கொள்ள வேண்டும். நான் கர்த்தர் சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும். சொந்தமாக்கிக் கொள்வதை கர்த்தர் நிச்சயமாகவே அவர் சொன்ன வாக்கு நேரம் வேண்டும். சிறையிலிருந்து மாற்றி வெட்கப்பட்டு போகாதபடிக்கு யோசேப்பு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்மை கொண்டு பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார், செய்ய போகிறார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார், கனப்படுத்துவார். ஆமென்.